வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கத்திரிக்காய் புளிக்குழம்புங்க. செம சூப்பராக இருக்கும். குக்கரில் டக்குன்னு செஞ்சிடலாம், நல்லா இருக்குங்க. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிருக்கிறோம், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறோங்க. கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் ஊற்றணும். பார்த்திங்கன்னா கடுகு, சீரகம், வெந்தயம், கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். மிளகா, வரமிளகா எல்லாம் சேர்த்திருக்கிறோம். இப்போ தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து கத்திரிக்காய் சேர்த்திக்கிறோம். குழம்பு மிளகாய் தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். சாம்பார் தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். கறி மசாலா தூள் அது பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேன், ஒரே அளவான ஸ்பூனில். மறுபடியும் கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். புளினா புளி தண்ணி சேர்த்திருக்கிறேன். புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு வேணுங்க. பெருங்காயத்தூள் நம்ம தாளிக்கும் போது கொஞ்சம் சேர்த்திக்கணும். இப்போ புளி ஊற்றிட்டோம், தேவையான அளவுக்கு தண்ணி வச்சிட்டோம். நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோட இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். இப்போ எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு இருக்கும். இன்னும் கொஞ்சம் திக்காட்டுங்க. அது கொதிக்கும் போது வெல்லம், மெயினாக வெல்லம் சேர்த்துனோம்னா அந்த டேஸ்ட் அப்படியே சூப்பரான கத்திரிக்காய் குழம்பு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.